சேலம் லாரி மார்க்கெட் பகுதி நம்ம RR நண்பர்கள் குழு சார்பாக முதலாம் ஆண்டு நடத்துகிறோம். இது வந்து நம்ம மத்திய நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர் தொடங்கி வச்சு 5001 பேருக்கு சமபந்தி விருந்து நடந்துட்டு இருக்குது விநாயகர் சதுர்த்தி விழாவாக. காலையில் வந்து பூஜை பண்ணி அனைவருக்கும் இனிப்பும் சுண்டலும் கொடுத்தோம். இப்போ வந்து 5001 பேருக்கு சமபந்தி விருந்து வடை பாயாசத்தோட
சமபந்தி அன்னார் இரா ராஜேந்திரன் அண்ணார் தலைமையில் தொடங்கணும்.
நடக்குது.
இன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வந்து சிலையை எடுத்துகிட்டு போய் நாங்கள் மூக்கணா நீரில் கரைச்சிடறோம்.
என் பேர் கௌதம்.
நம்ம செவ்வாய்ப்பேட்டை பகுதி சார்பாக அன்னார் இரா ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர் சார்பாக அவர் வழிகாட்டின் பேரில் நாங்கள் இந்த முதலாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பண்ணுறோம். இதை வந்து நம்ம செவ்வாய் பகுதி லீ பஜார் தாண்டி வந்தோம்னா மார்க்கெட் லாரி மார்க்கெட்டில் லாரி மார்க்கெட் திடலில் செய்கிறோம். இது வந்து நம்ம மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா நெருமுன்னு வழிகாட்டலும் பண்ணி பண்ணி இன்னைக்கு வந்து 5001 பேர்த்துக்கு சமபந்தி விருந்து பண்ணியிருக்கிறோம். இது ஃபுல்லுமே அண்ணா ராஜேந்திரன் மூலியமாக தொடங்கினது. அடுத்த கட்டமாக வந்து இன்றைக்கு ஈவினிங் 5 மணி அளவில் சிலை எடுத்துகிட்டு போய் மூக்கநீரில் கரைச்சிட்டு நாங்கள் வந்து பூஜை முடிச்சுக்கிறோம். உங்கள் பேர்? வினோத்குமார்.
இது முதல் கடவுள் விநாயகரின் விழாவாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் சிறப்பானது என்னவென்றால் அன்னதானம். அன்னதானம் அளிப்பதால் பல பேருக்கு நன்மை ஏற்படும். நாம் செய்த தவறுகள் மறையும், அனைத்து மக்களுக்கும் நன்மை நடைபெறும். அதற்காக இந்த 28ஆம் கோட்டக்கழகத்தின் சார்பாக மிகவும் சீரும் சிறப்புமாக PS Manikandan தலைமையில் மிக அருமையாக நடைபெற்று வருகிறது. இதுவரைக்கும் ஒரு 1500 நபர்கள் அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. எங்களுடைய மொத்தம் 5000 பேர் நாங்கள் அன்னதானம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மேலாக வந்தாலும் அவர்களுக்குன்னு அன்னதானம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பொதுமக்களுடைய நல்ல ஆதரவுடன் நடைபெறுகிறது. அனைத்து நல்லுள்ளங்களுடனும் சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. உங்களுடைய செய்தியாளர்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியும் நாங்களும் சிறப்பாக செயல்படுகிறோம். உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. என்றுமே உங்களுக்காக நாங்கள், எங்களுக்காக நீங்கள் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய பெயர் வி. சங்கர், 28ஆம் கழக செயலாளர், இவர் கலை இலக்கிய மாநகர பேரவை செயலாளர். நம்ம எல்லாம் கழகத்தோழர் தான் சீரும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம்.